ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். இன்று நவராத்திரி கொலுவில் இரண்டாம் நாளாக அம்மன் ராஜராஜேஸ்வரியாக அலங்காரம். ஓம் சிகிவாகனாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். இன்றைய அவதாரத்தில் மகிஷனை வதம் செய்வதற்காக ராஜராஜேஸ்வரி அவதாரம் எடுத்து செல்கிறாள். ஓம் சக்தி தேவியே நமக. ஓம் அங்காளி தேவியே நமக. ஓம் ஆயுர் தேவியே நமக. உரிய நேரத்தில் எங்களுக்கு சக்தியை கொடுத்து ஆசிர்வதியும் தாயே. நாங்களும் இந்த சமுதாயத்தில் போட்டி, பொறாமை, துரோகம், குரோதம், வன்மம் போன்ற அனைத்து மகிஷனையும் வதம் செய்ய எங்களுக்கு சக்தியை தாரும் தாயே. ஓம் சக்தி தேவியே நமக. ஓம் ஆதிபராசக்தி தேவியே நமக. ஓம் ராஜராஜேஸ்வரி தாயே நமக. ஓம் ஸ்ரீ விளக்கேத்தி சித்தர் திருவடிகள் சரணம். ஓம் கிரீம் க்ளீம் தீப ஸ்தம்போலி பிரசாய ஸ்வாக ஓம் என்று ஸ்ரீ விளக்கேத்தி சித்தரை வழிபட்டு விளக்கேற்றி ராஜராஜேஸ்வரி அவதாரமாக உள்ள அம்மனிடம் அவரவர்கள் கோரிக்கைகளை சமர்ப்பித்தார்கள். இந்த கொலுவின் நிறைவில் புளியோதரை சாதமும் சுண்டல் வேர்க்கடலையும் வழங்கப்பட்டது. அந்த பகுதியில் உள்ள மக்கள் திரளாக தன்னுடைய குழந்தைகள் சகிதமாக வந்திருந்து இந்த பூஜையில் பங்கேற்று அவரவர்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தார்கள். எதிர்காலத்தில் நாம் குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியமாக உள்ளது. கல்வி இன்று விலை போய்விட்டது. கல்வி எளிதில் கிடைக்கின்றது. ஆனால் ஒழுக்கமான கல்வியில் நமது குழந்தைகள் இருக்கின்றார்களா என்பதை நாம் பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயமும் இந்த உலகமும் ஒழுக்கத்துடன் வாழ கற்றுக்கொள்ளும். அது இந்த பிரபஞ்சத்திற்கு நன்மை பயப்பதாகவும் அமையும்.
Ramji Trust Sri ஆனந்த சாய் ஆன்மீக சேவையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த இறைப்பணியை என்னுடைய சகோதரி சரஸ்வதி கிருஷ்ணசாமி அவர்களும், என்னுடைய மனைவி விஜயலட்சுமி வெங்கடபூபதி அவர்களும், என்னுடைய கொழுந்தியாள் தனலட்சுமி நாகராஜ் அவர்களும், என்னுடைய குழந்தைகளும் அனைவரும் பங்கேற்று சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். இன்னும் இந்த சேவையில் ஒரு பகுதியாக Ramji Trust ஸ்ரீ ஆனந்த சாய் மதிய உணவு அன்னதான சேவையாகவும் நடத்தி வருகின்றோம். இந்த பணிகள் அனைத்தும் குடும்பம் சகிதமாக நடத்தி வருவதால் தடையின்றி உணவு தயாரிக்கவும் பிரசாதம் தயாரிக்கவும் களப்பணியை மேற்கொண்டு உரிய பயனாளிகளுக்கு சென்று கொடுப்பதும் தவறாமல் நடந்து வருகிறது. இப்படியான இறை சேவைக்கு நீங்களும் உதவிடலாம். இந்த பணி தடைபடாமல் தொய்வில்லாமல் தொடர்ந்து நடப்பதற்கு நிதி ஆதாரம் மிகவும் முக்கியமாக அமைகிறது. நீங்கள் கொடுக்கும் நன்கொடைகளுக்கு வருமான வரி விலக்கு 12A மற்றும் 80G உள்ளது. நீங்கள் கொடுக்கும் நன்கொடைகள் மூலம் எங்கேயோ முடங்கி கிடக்கும் ஒருவருக்கு பசியாற்ற உதவுமானால் அது உங்களுடைய ஏழேழு ஜென்மங்களுக்கும் பலனுள்ளதாகவும் அமையும் என்று 18 சித்தர்களின் தலையாய சித்தரான ஓம் அகஸ்தீசர் உரைக்கின்றார். நீங்கள் கோயிலுக்கு சென்று வழங்குவதை விட கோயில் பிரகாரத்தை சுற்றியுள்ள அந்த மலைப்பகுதியை சுற்றியுள்ள அல்லது அந்த பகுதியை சுற்றியுள்ள அனைத்து குப்பை கூளங்களையும் சுத்தம் செய்தாலே நீங்கள் கருவறையில் தெய்வத்தை காண்பதை விட மிக சிறப்பான தரிசனம் உங்களுக்கு நான் தருவேன் என்றும் இறைவன் உரைக்கின்றார். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். நன்றி.